போட்டு குளிக்க
குளிக்க போனேன்,
சோப்பு போட்டு குளிக்கும் போது.
சோப்பு போட்டு குளிக்க போன பெட்டிக்காரே எட்டி எட்டி பார்த்தா.
குளிக்க போனேன். டேய்
ஏண்டி தனபாக்கியா?
ஏய், அடி கூறு கட்டவல, உனக்கு எங்கன அறிவு இருக்கு? அது மூஞ்சி அது கண்ணையும் மர நல்லா இருக்கு.
சீ ஒரு நான்சன்.
ஏய், என்ன வந்தது வராது இங்கிலீஷ்ல பேசுற?
ஒரு பொம்பளைன்னா அடக்க உடக்க இருக்கணும்.
ஐயோ, உங்ககிட்ட ரொம்ப இருக்கு அடக்க ஒடுக்கம். உன் அடக்க ஒடுக்கத்தை தான் இப்ப பாத்துறேன்.
ஐயா
ஐயோ,
என்னடி வாய் அடிச்சுக்கிற?
சூத்துல அடிச்சுப்பாங்க.
ஏச்சி வாய மூடி. ஏய்,
நீ பொம்பளையா நீ?
பேய் நானு
பேயா பிகாரி நீ.
இங்க பாரு, இவளுங்க இருவரும் கரெக்டா தான் சொன்னாங்க, உன் போக்கு சரி கிடைக்காதுன்னு.
எவனை ஈத்த மூட்டான், எவன் நம்ம மிளகா கிள்ளி வச்சுட்டான்
ஐயோ,
டேய்
நீ எது கிள்ளி வச்சாலும் வெப்பனி.
பாருக்கு எவடியா
டேய், நீ தான்
ஏய்
ஏண்டி அப்பவே தெரியும் நீ வாய் பட்டினி நீ.
சுதாகர் எட்டு போன
ஆனா நீ
உள்ள சட்டி போடுறியா?
ஏய், அங்க போடா.
அந்த உடனே அவனே உசார் பண்ணிட்டான் பாரு.
ஏய், ஆமா, அவர் என்ன வந்த பண்ணி எட்டி பாக்குறாரு? அங்க என்ன இருக்குது?
ஒன்னும் கிடையாது.
ஏண்டி தனபாக்கியம், பெண்களாய் பிறந்து விட்டால் அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு வகை குணங்கள் இருக்கணும். உன் கட்டில எதனா இருக்க?
இல்லாதவ பை தூக்கி வந்துக்கிறாங்க.
இல்லாததா பைய தூக்கிட்டு வந்திருக்கிற நீ.
ஐயா என்கிட்ட தான் இருக்குது.
என்ன இருக்குது?
என்ன இருக்குது?
அச்சம் மடம் நானும் பைப்பு பம்பு செட்டு ஃபுட்பாலு வாசரு கோழி கொண்டு நெட்டு பேனரு கட்டிங் பிளேடு எல்லாம் நானும்
டேய், தொடர்பு கண்டு முடிஞ்சிடும்.
ஏண்டி ஏண்டி தனபாக்கியா,
அரைப்ப கட்ட பொறுத்துதான்
ஆமா.
ஏய், ஏண்டி கட்ட கட்டிங் பிளேடு, ஃபேனரி, திருப்பிலி இதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ண போற?
இதெல்லாம் எங்கடி வச்சுக்கிற?
மெக்கானிக் கடை ஓப்பன் பண்ண
டேய்
ஏண்டி பேரு என் பேரு வையிடி அதுக்கு.
என்ன வாய் அது மாதிரி காட்டினாரு.
டேய் சுதாகர், நீ எங்க போனீங்க?
நான் எங்க போனோம்?
எங்க போனீங்க தெரியாது?
இதெல்லாம் கதையா போவான்.
ஐயோ ஐயோ,
என்னம்மா?
முன்னாடி பொம்பளையா பார்த்து சனி
வாங்க வாங்க வாங்க. இவ்வளவு நேரம் நான் கவனிக்கவே இல்லை. எதுக்கு மேல கையை தூக்குறீங்க?
அது நிக்க மாட்டுது.
ரெண்டு ஆணி அடிச்சு வையாங்க.
நீ தான் அடியா
நாயும் அடிக்கச்சி ஒரு கூச்சமே கிடையாது உன்னோட கட்டையில. ஆமா, ஈ தனபாக்கியம், இதுக்கு என்ன
பேசி நேரம் சொல்ல ஒரு பொம்பளை மேல கை வைக்கிறேன்.
ஏன்டி அறிவுலாத இருக்குது?
பொம்பளை மேல கை வைக்காத வேற யாரு மேல கை வைக்க சொல்ற?
அது போல கூச்சமா இருக்கு எனக்கு.
யார் உனக்கா? ஆம்பளைங்க கையை வச்சா இன்பமா இருக்குமா உனக்கு? ஆளை பரல அவளுக்கு. ஆமா, இதுக்கு என்ன ஆடை இது?
இது பேர் தான் பால் வாடை.
ஏய்
டேய் சீ வாய மூடி பாவாடை சொல்லு.
பால் வாடை, பால் வாடை, தேவையா புண்டை பால் வாடை.
பாவாடை பாவாடை.
பாவாடை
ஏ மாலை கட்ட பண்ண பாவாடை பாவாடை பாவாடைடி.
பாலாடை பால வாயில கோலை விட்டு காட்டும்.
ஏண்டி அது பேரு பால்வாடை கிடையாது, பாவாடை.
வந்துக்குது பாரு பால் வாடை டீச்சர். பால்
ஏய் அங்க
ஏய் இது என்ன துணி அரைகுறை மாட்டேங்கிறீங்க?
பால் வாடை
ஆமா,
பாவாடை
இது எங்கெங்கேயும் கிடைக்காது.
வேற எங்க கிடைக்கும்?
கிடைக்காது.
மாவு அரைக்க மாவு மில்லுக்கு போய்க்கிறீங்களா?
ஐயோ நாளைக்கு தானே போகணும்.
நீ போயிருக்கிறியா?
நான் போனது இல்லடி.
ஐ நீ போயிருக்கிறியாடி?
இல்லம்மா,
மாவு மில்லுக்கு போகலன்னா
ஏய்
போனதே கிடையாது.
பைபாஸுக்கு தான் போக தேவையா முடியும்.
நாளைக்கு தானே போக போறேன். நாளைக்கு தான் மாவு அரைச்சிட போறேன்.
ஆ விநாயகர் சதுர்த்தி
உண்மைதான்.
ஆமாண்டி. நான் ஐயோ ஐயோ ஏன்டி நான்
அப்படியே ஒரிஜினல் மாதிரியே நடிக்கிறீங்க.
ஏய்
பேசிக்கிட்டே இருந்தது பொம்பளை மேல எங்க கை வைக்கணும் உனக்கு தெரியாது.
எச்சி கம்முன்னு துணிக்கு அந்த இது
டேய் அறுபதாயிரம் ரூபாய்
ஐயா நீ பார்த்த நீ
அவ்வளோ சுராதமா வந்தது. இங்க எங்கேயும் கிடைக்காது.
வேற எங்க கிடைக்கும்?
ஆ
மாவு மிஷின் முன்னாடி ஒரு பாவாடை கட்டி வச்சிருப்பாங்க.
நல்லா பெரிய பாவாடை வியாபாரத்துல கட்டுவாங்களே.
அந்த பாவாடை எடுத்து கட்டி அந்த
ஆ
ஆ
இப்போ நீ குழு குளினா மாவு போட்டு
ஏண்டி எனக்கு வர வர எனக்கு முன்ன பிடிக்கிறதே கிடையாது. பின்ன இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏண்டி
பின்னாடி குளுக்காத மிளகா தூள் பொத்து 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 பொத்து.
ஏண்டி அந்த பாவாடைக்கு என்ன நாடா கட்டிருக்க கொஞ்சம் சொல்ல நாடாவை பார்த்து.
பாத்தியா, உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
என்ன பார்த்தியா? ஆ
ஹேய் என்ன இதுயா
என்
ஐயோ பாருடி,
எங்க கழுத்துல ஒண்ணுமே காணோம்.
தப்பா நினைக்காதே,
என்னடியா?
நான் ஒரு நாட்டு இளவரசி தான். என் கயத்துல ஒண்ணுங்க இது என்ன வித வித விதமா தொங்குது இரும்புலையா?
ஐயோ, என் கழுத்துல கூட காணடி, இரும்புல எவனோ கட்டலடி.
கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு,
யாரு உனக்கா?
ஆ
அதான் வருது.
ஐயோ எப்ப உனக்கு கல்யாணம் ஆச்சு? என்கிட்ட சொல்லவே இல்லை.
நாம தலையை பட்டதான் இது.
நான் அலை பார்த்தா இல்லையா? தப்பா நினைக்காதே.
ஆ
ஆ
என் வீட்டுக்காருக்கு பால் கொடுத்துட்டு வரேன்.
ஏய் ஐயா ஐயா மூதவிக்கு பிறந்தவள,
மரியாதை கெட்டுக்க உனக்கு, மரியாதை கெட்டுக்க உனக்கு.
அவன் கொடுக்கலன்னா நாயா புட்டும்.
அறிவு இருக்கு உனக்கு. இப்படி மாபெரும் சபையில வந்து வீட்டுக்காருக்கு பால் கொடுத்துட்டு வரேன்னு சொல்றீங்க, பாக்குறவங்களா உன்னை தவறா நினைக்க மாட்டாங்க.
தப்பா நினைக்காதே.
ஆ ஏய் ஆ உடல் நல்லா சரி கிடைக்காது.
என் வீட்டுக்காருக்கு உஷ்ணம், உடம்பு நல்லா இல்லை, அவருக்கு சூத்து மேல பொங்குது,
டேய் தூட்டி மேல பொங்குது.
சூத்து மேல பொங்குது.
டேய் வாய மூடு.
ஐயோ
ஐயோ ஐயோ கடை
ஆ ஆ ஆ
சூத்து மேல பொங்குது, உடம்பு நல்லா இல்லை. என் வீட்டுக்கார தூக்கி அடுப்பு மேல உட்கார வச்சு
உக்கார வச்சு
வச்சு
அவருக்கு பால் ஊத்தி
பால் ஊத்தி
ஆ
குடி மிளகா தூளை வாயில கொட்டி,
டேய் காப்பி தூள் சொல்லு.
ஏய் காஃபி தூள்றி.
ஏதோ ஒரு பீ தூளை கொட்டி,
ஏய் சன்ரைஸ் காஃபி தூள்.
ஏண்டி குரு காப்பி தூள்.
குரு குரு
ஏய் குரு காப்பி தூள போட்ட டீ தூள் போடு.
ஏதோ ஒரு டீ தூளை கொட்டி
டீ தூள் பாரு.
போட்டியா
போட்டுட்டேன்
அடுப்புல ஒரு கட்டியை சொருவிட்டு வந்துடுறேன்.
சொருவிட்டியா?
கோருவிட்டேன்.
ஐயோ
நேரம் பால் கொச்சுக்கணும் இருக்கும்.
ஆ
அப்படியா?
என் வீட்டுக்கார வாய் விரிச்சுக்கணும் இருக்கும்.
ஐயோ
அடி பாவி,
ஐயோ தானோ
முட்டி போடாத முட்டி போடாதன்னு எத்தனை வாட்டி
ஐயோ ஐயோ தானோ ஐயோ தானோ அது தானோ ஐயோ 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 தாதா தாதா, இங்க போட்டு வைக்க முடியாது,
அடி பாவி,
யாடி தேவடியா
வாயில லிப்ஸ்டிக் பூச முடியாது, ஐயோ கையில வளையல் போட முடியாது, ஜாண்டி உன் கால்ல மெட்டி போட முடியாது, நீ பூக்க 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 மஞ்சா ஊத்த முடியாது, ஆமா
இதுக்கப்புறம் வாயில வைக்க முடியாதா?
அடி பாவி, அடி சூனிக்காரி கூலி கொடுத்து சூனி வச்சுக்கிட்டீங்க.
பூ வைக்க முடியாது.
அடி அறிவு கட்டவள, இங்க பாருடி, இனிமே இந்த தாலி வெளியில தெரியாமல் நீ இந்த தெருவுல சுத்த முடியாது.
வாய முட்டாதுகளை தேவையானுங்களே.
அடி சதிகார பாவி, உன்னுடைய வீட்டுக்காரரு உன்னுடைய வீட்டுக்காரரு அவரு செத்துட்டாருடி.
ஐயோ
வரலடியா?
என் வீட்டுக்காரர் செத்துட்டானா?
ஆமா வரமாட்டாரு.
இதுக்கப்புறம் வரமாட்டானா? அப்போ கூட சாப்பிட்டோம்.
ஏய், செத்துட்டா நீ எப்படி பூ வைப்ப,
டேய்
ஏ கம்மனே, அவன் செத்தான்னா எல்லாம் எதிர் விட்டு கோபாலுக்கிறான்.
பொட்டு வைப்ப, மஞ்சள் பூசுவ? வேற.
டேய், நீ பொம்பளையா?
ஏய்,
நீ நீ பொம்பளையா?
இந்த தாலி கட்டினான அந்த சுகத்தை தான் கண்டேன்.
ஆ வேற எதுவுமே கிடையாது.
இந்த நாண கோயாக்குத கோபால் கட்டினான்.
யாரு போடுறது?
அப்ப இந்த தாய் யார் படுத்து
இந்த காய்
அந்த காயின
என்ன காய்?
டேய், இந்த கால் காசு யாரு போட்டது?
அந்த தாய் காரி மாட்டு.
அம்மா, இந்த குடி இந்த குடிகார பையனை கட்டது
ஆ,
இந்த காயின் யாரு போட்டது?
என்ன காய்டா?
இதோ இருக்குது காயின். இதுனா வாழைப்பழ சீட்.
கால் காசு சொல்லுங்க.
கால் காசு.
கால் காசுல எங்களுக்கு
ஏய்,
ஏடி ஏய்,
தெரியும்டி.
இந்த வாயை சிப்பி யாரு போடுது?
நீ கல்யாணம் பொம்பளை, உனக்கு எல்லாம் தெரியும்.
இந்த மாங்காய் யாரு போட்டது?
கல்யாணம் பொண்ணு எப்படி
இந்த பாரு,
மாங்காய்.
தெரியும்?
அவன் செத்துட்டான்னு தெம்பாக்குறண்டி.
ரொம்ப கிடையாது.
ஐயோ கேட்டுக்கணி.
கணவனை கண் கண்ட தெய்வண்டிய
குடிகார பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண
இந்த மூஞ்சியா?
யாரு?
அவனை கட்டிக்கிற என்ன சுகத்தை கட்டினான்.
ஏய், நீ அவனை லவ் பண்ண
அம்மா, அவனை தாலி கட்டுறதுக்கு முன்னாடி இந்த அழகான முகத்தை பார்த்து என்னை யாரு யாருக்கு தெரியுமா பொண்ணு கேட்ட?
முன்னாடி உன் முகத்தை பார்த்து யாருக்கு?
யாருக்கு யாருக்கு?
அம்மா, என்னை கேட்டாங்கோ கேட்டாங்கோ என்னை கேட்டவங்கெல்லாம் பூட்டாங்க.
ஓ
தகுர்தை தைதோம் தைதா தகுர்தா தத்தின தாம் தத்தின தகுர்தா தத்தின தாம் தத்தின தகுர்தா தத்தின.
நல்லதான்.
ஏண்டி யாருக்கு சொல்லுறியா?
அம்மா, என்னை யாரு கேட்டாங்க?
யாருக்கு?
நான் ஏழ்மையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்கோ.
ஏழ்மையான பொண்ணுன்னு என்ன எம்ஜிஆருக்கு கேட்டாங்க
ஏழ்மையான பொண்ணு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்கோ.
கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேட்டவங்க எல்லாம் போயிட்டாங்கோ.
அழுவாதடி, அழுவாத
நான் எளிமையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
பொண்ணுன்னு எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
என் அழகை பார்த்து அவர் மெரினா பீச்சிலே மேலாந்துங்கிறார், வாரி அடிச்சுட்டு.
உன் அழகா பார்த்து அவங்க பெரிய அவரு வாய் அடைச்சிட்டு.
அது மட்டுமா, நான் ராசியான பொண்ணுன்னு என்ன ராஜீவ் காந்திக்கு கேட்டாங்க.
வேற யாரு கேட்டாங்க?
நாராஜ்
ஓ என் மக்களா,
ஐயோ தானா, அழாத தானா, அழாத.
நான் ராசியான பொண்ணுன்னு என்ன ராஜீவ் காந்தி கேட்டாங்க.
பொண்ணுன்னு ராஜீவ் காந்திக்கு கேட்டாங்க.
என் அழகை பார்த்து அவரை பாம்பு போட்டு குளுக்கோஸ்
உன் அழகை பார்த்து குலோஸ் குலோஸ்
குளுக்கோஸ் பண்ணிட்டாங்க.
க்ளோஸ்.
அது மட்டுமா, முக்கியமான ஊர்ல கூட கேட்டிருக்கிறாங்க.
வேற யாருக்கு? முக்கியமான ஊரா? மெட்ராஸ்ல கேட்டிருக்கிறாங்களா?
இல்ல, யா என்ன சேனையில கேக்குறாங்க?
சென்னையில கேட்டுக்கிறாங்களா?
ஏண்டி
கோயம்புத்தூர்ல?
அதெல்லாம் இல்ல.
திருவண்ணாமலை திருவண்ணாமலை
நம்மளை
ஏண்டி தாம்பரம்
அங்கெல்லாம் இல்லை, தங்க கூட இல்லை.
ஏய், மைசூர்ல கேட்டாங்களா உன்ன?
ஐயோயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
மெட்ராஸ்.
நான் லோடு ஏற்றி போக போகுது போ. என்னை யாருக்கு எந்த ஊர்ல தெரியுமா?
யாருக்கு? எந்த ஊரு?
அம்மா,
சொல்லடியா, எவ்வளவு ஆசை இருக்கிறாங்க.
முக எடுப்பான பொண்ணுன்னு இந்த எடப்பிறையில கேட்டா,
பான பொண்ணு கேட்டாங்க.
எடப்பான பொண்ணுன்னு.
ஏய் ஏய், அவனை பார்த்து எதுக்கு உள்ள போன?
ஐயோ ஒண்ணுடுவான் போல.
ஏய், அவன் யாரு? அவன் சின்ன குழந்தை, சின்ன பையன்.
அதுவா ஐயோ, அடிச்சுக்கிறானுங்க பாரு, அடிச்சுக்கிறானுங்க பாரு.
டேய் டேய், எதுக்கு அடிக்கிறீங்கப்பா? ஆ, எதுக்கு அடிச்சுக்கிறானுங்க?
முக எடுப்பான பொண்ணுன்னு
யாருன்னா ஒருத்தர் தள்ளு போகல டேய்.
பொண்ணுன்னு
இந்த எடப்பிறையில யாருக்கு?
யாருக்கு வெக்கப்படாத.
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா இருக்குது. ஐயோ கூசுது. யாருக்கு கேட்டாங்க?
ஆமா,
யாருக்கு?
நான் எடுப்பான பொண்ணுன்னு எங்க குண்டு மாமா சதீஷ் மாமா கேட்டாங்க.
நீ எடுப்பான பொண்ணுன்னு
யாண்டியா அந்த குண்டு மாமா எங்க இருக்கிறாரு?
அதான் பாரு, அதான் பாரு.
இவரா?
அவரா?
எங்க சதீஷ் மாமா தண்ணி போடாத பில்லு வாங்குற ஆளு.
ஜாய்.
என் அழக பார்த்துட்டு அவர் எங்கத்தான் தூக்கத்துல சொருவின்னு கிடக்குறாரு. காயில வருவாரு, நோட்டா தருவாரு, நான் கான்சா கொடுப்பேன்.
அப்படியா?
ஐயோ, நீ ரொம்ப மோசடி வர வர.
தப்பா தப்பு தப்பு.
ஏண்டி போகலாமா?
சரி,
போவோமே.
இங்க வாங்க.
சவுக்கு தப்புக்கு செத்த பேராயோ
எதுக்கு தொடபகனை முந்திடும்.
அப்படியே குளிச்சு அப்படியே வந்திருக்கிறிய.
பாடசாலை முடிவு.
இங்க வாங்க, இப்படி முன்ன வா, முன்ன வாடிய.
அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
பாடசாலை முடிந்து விட்டது, இன்று விடுமுறை.
ஆமா ஆமாண்டி.
நீ யாரை பார்க்க போற?
நான் சுதாகரை பார்க்க போறேன். கவனம் இல்ல இல்ல, கவனம் சுதாகர்.
பாடகர் சுதாகரியா? அதான் நீ யார?
ஏன் நான் சாப்பிட போறேன்.
சாப்பிட்றது தான் வேலையா?
ஆமா, சாப்பிட்டு தூங்க போறேன்.
போ, போறதுக்கு போயம்மா.
போய் வா.
நீ எங்க போற?
நான் ஜூஸ் சாப்பிட போறேன்.
நீ வாயே திறக்காத. நீ எங்க போற?
இன்று பாடசாலை விடுமுறை அல்லவா?
எப்படியா யார் யார் சொல்றது?
ஏய் ஏய், அவளை அடிக்காத அவளை.
எப்படி போட்டுருவீங்க?
ஏய், நீ எந்த ஒரு ஜமாத்துக்கு?
ஏய் அம்மா, நீ எங்க போற?
இங்க வாங்க. ஆமா, இன்று பாடசாலை விடுமுறை இருக்கும் பொழுது அரண்மனைக்கு சென்று என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டும், என்னுடைய தந்தையும் பார்க்க வேண்டும்.
பாடசாலை விடுமுறை.
ஆமா.
அவங்க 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 அண்ணன் வீட்டுக்கு போறீங்க.
உண்மைதான்.
டாட்டா போய் வாங்க.
ஓடி வா, பாய்.